Hi friends, welcome to Vidya's Lifestyle. இன்னைக்கு நம்ம Sunday special என்ன செய்ய போகிறோம்னா சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். குக்கர்லேயே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குக்கர் வந்து வச்சுருக்கேன். இப்போ குக்கர் காஞ்சிருச்சு, எண்ணெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. சிக்கன் வந்து சூடு நல்லெண்ணெய் கூட சேர்த்து செய்யலாம். நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் செய்யலாம், பிராய்லர் கோழிக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் ஆயில் தான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 3 துண்டு பட்டை, ஒரு 5-6 கிராம்பு, சோம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனைஸ், அவ்வளோதான். இது சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பக்கம் சாதம் வெந்துட்டுருக்கு. சிக்கன் கிரேவி, ரசம், சாதம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு Sunday special. எங்கள் ஊர்லலாம் மழை வர்ற மாதிரி அப்படியே இருட்டிகிட்டு இருக்கு. ஆனால் செம்மையாக வேர்க்குது. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா இல்லை ரொம்ப வெயில் அடிக்குதா என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ சாதம் வெந்துருச்சு, நான் வடித்து விட்டுறேன். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இங்கே வந்து இந்த தக்காளி, இந்த கொஞ்சமாக சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கிரேவி கொஞ்சம் திக்னஸாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். தக்காளி கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சின்ன வெங்காயமும் சேர்த்து அரைச்சிருக்கோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இங்கே வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ரெண்டு பச்சை மிளகா உடச்சி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. குக்கர்லேயே டக்குன்னு செஞ்சிடலாம். எங்கேயாவது நம்ம வெளியிலலாம் போகணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு வெளியில் போயிட்டு வரலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் செய்ய வேண்டிய சிக்கன் கிரேவி தான். ரொம்ப வந்து கஷ்டம்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஸ்பூன் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யறதால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்க பாருங்கள். அது ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க பெரிய வெங்காயத்தை விட. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சிக்கன் வந்து தயிர் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அப்போ தான் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். இது வந்து சிக்கன் கிரேவியாக செய்கிறோம் இல்லையா, நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, நான், பரோட்டா எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை போட்டு சிக்கன் போட்டு நல்லா இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் பேஸ்ட் வதங்கினதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சிக்கனில் நான் தண்ணியே ஊற்றலை, தண்ணி விட்டு நல்லா வெந்து வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா இதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சிக்கனோட போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டால் தான் சிக்கனில் வந்து நல்லா உப்பு பிடிக்கும். இப்போ தேவையான அளவுக்கு, ஏன்னா ஏற்கனவே வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். உப்பும் போட்டாச்சு. போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் சிக்கன் கிரேவி. இப்போ வந்து மிக்சி அரைச்சோம் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக விட்டுக்கோங்க. நம்ம கிரேவியாக தான் வைக்கிறோம். குழம்பா வேணும்னா நிறையாவே வச்சுக்கலாம். நம்ம கிரேவின்றதால நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். பார்க்கவே பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. நல்லா வாசனையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா வந்துட்டு நம்ம விசில் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொதிக்கணும். இப்போ நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து விசில் போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, நார்மல் தீயில் வச்சுக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக தீயை வச்சுக்கோங்க. ஒரு 2-3 விசில் விட்டுக்கோங்க. உங்களோட குக்கரை பொறுத்து நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குக்கர் வந்து விசில் போட்டாச்சு. விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து நான் சாதமும் வடித்து விட்டுட்டேன். குக்கர் சிக்கன் கிரேவியும் வச்சாச்சு. இப்போ ரசம் மட்டும்தான் வைக்கணும். அது வந்து பார்த்து ரசத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், விசில் 2 விசில் விட்டே எடுத்துட்டேன். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்களேன். செம்மையாக இருக்குது பாருங்கள். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வேறு லெவலில் இருக்குது. இதோட இந்த காரம் உப்பு எல்லாமே கலந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது டேரெக்டாக அப்படியே சிக்கனில் அப்படி செய்கிறோம் இல்லையா, அப்படி இங்கே பாருங்கள். இப்போ வந்து மல்லித்தழை தூவிக்கலாம். நம்ம குக்கரில் மட்டனுமே இந்த மாதிரி நம்ம விசில் விட்டு வேக வச்சு செய்யாமல் டேரெக்டாகவே செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதுவுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் திரும்பி அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். மல்லித்தழை போட்டு கொஞ்ச நேரம் கொதிச்சா இன்னும் வாசனையாக இருக்கும். அவ்வளோதான் friends, Sunday special chicken gravy. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிச்சிச்சுன்னா நல்லா கிரேவி பதமாயிடும். இங்கே வந்து ரசத்துக்கு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அரைச்சி விட்ட தக்காளி ரசம், தக்காளி, மிளகு, ஜீரகம். ஏற்கனவே ரசம் வீடியோ நான் போட்டிருக்கேன், வேணா உங்களுக்கு லிங்க்கு கொடுக்குறேன். அரைச்சி விட்டு அரைக்கிறது தான். தக்காளி, மிளகு, ஜீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே அரைச்சி புளி கரைச்சி அதிலே ஊற்றிட வேண்டியதான். இப்போ வந்து தாளிப்பு கொடுக்கணும். பார்க்கவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ சாப்பிட்டா எப்படி இருக்கும்? மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாதமுமே நான் வடிச்சிட்டேன், வடித்து எடுத்துட்டேன். நான் குக்கர்லலாம் சாதம் எப்பயாவது தான் ஃப்ரெண்ட்ஸ் வைப்பேன். நான் சாதம் எப்பயுமே வடிக்க தான் செய்வேன். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொஞ்சம் சுண்டி வந்துருச்சு, போதும், ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் கூட திக்காக்கிக்கலாம். நான் வந்து சாதத்துக்குன்றதால கொஞ்சம் லூஸாகவே எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் திக்காக எடுத்து சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், சூப்பரான சிக்கன் கிரேவி குக்கர்லேயே எப்படி செய்கிறதுன்னு காமிச்சிருக்கேன். அதேமாரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் வந்து சுட சுட தக்காளி ரசம் ரெடியாக இருக்குது. சுட சுட சாதமும் ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ போட்டுனா உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.